ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வடை masala vadai. masala vadai ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்ட பின்னாடி நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சாச்சு. 4 மணி நேரம் கழிச்சிட்ட பின்னாடி இது மாதிரி ஆயிருங்க. அதோட வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட வந்து நம்ம இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒரு அரை இன்ச்சு சைஸ் இஞ்சி, ஒரு 4 பற்கள் பூண்டு, நாட்டு பூண்டு, அதோட 1 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், இதை போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸ் பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாமல் பார்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிட்டா வடை நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி இது மாதிரி பக்குவத்தில் பார்த்து அரைச்சிக்கோங்க. அதோட மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிச்சம் உள்ள கடலப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிட்டு அரைச்சிட்றேன். இப்போ அரைச்சாச்சு, அதோ வந்து சேர்த்தாச்சு மிக்சிங் பவுலில். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வீட்டிலேயே வேணா தயார் பண்ணி கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே. வெளியே வாங்கி சாப்பிட்றது ஹைஜீன் இல்லை. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்தா உடம்புக்கு நல்லது இல்லையா, அதனால தான். அதோட ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி நம்ம வீட்டில் வந்து சாம்பார் வெங்காயம் இருந்துச்சுன்னா சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். அதோட கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கொத்தமல்லி போட்டால் அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம பொடிசாக எதுக்கு கட் பண்ணுறோன்னா, ஸோ that நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையை நம்ம வந்து வடையிலேருந்து எடுத்து தூர போட்டு சாப்பிட மாட்டோம். குட்டியாக நறுக்கி போட்டாவது சாப்பிட்ருவோம் இல்லையா, அதோட சத்துக்கள் நம்மளுக்கு சேரும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நறுக்கி போட்டாச்சு. இப்போ பெருங்காய பொடி வந்து இதுக்கு போட்டுக்கோங்க. அதோட 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 1/4 டீஸ்பூன் உப்பு. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு வடைக்கு வந்து எப்போவுமே உப்பு பிடிக்காது, அதனால தான். அப்புறம் உப்பு அதிகமாகச்சுன்னா சூப்பராக வடை ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆயிரும், யாருமே சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சி வடை தட்டிடலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஃப்ளேமை வந்து இப்போ மீடியம் ஃப்ளேம் ஆக்கிடலாம். ஆக்கிட்ட பின்னாடி வடையை தட்டி சேர்த்துக்கிறலாங்க. இன்றைக்கி நான் கடாயில் வந்து ஒரு 4 வடை அது மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டேன்.
இந்த அளவுகளில் செஞ்சால் எனக்கு 12 vadai வந்துச்சுங்க. இதை விட குட்டியாக கூட சேர்ந்தால் நிறையா வரும். இப்போ வந்து நம்ம ஃப்ளேம் மீடியமில் தான் வச்சு செய்கிறோம். ஏன்னா வந்து அப்போ தான் மாவு வந்து உள்ளக்க வேகணும். நம்ம கடலைப்பருப்பு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் பார்த்து பக்குவமாக பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை ஹை ஃப்ளேமாக வச்சுட்டா மேலே தீஞ்சிரும், அப்புறம் உள்ளக்க வேகாமல் போயிடும், vadai வந்து சாப்பிட முடியாது. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கிறலாம், வேகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா கோல்டன் கலரில் வர ஒன்றா அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலர் வர ஒன்றா அப்படியே எடுத்துடலாம். அப்படியே பபிள்ஸ்லாம் அடங்கிருங்க பொரிஞ்சிட்ட பின்னாடி. இஃப்தார் டைம் எடுக்க சமயம் வந்து நம்ம இஃப்தார் டைமுக்கு வந்து கொஞ்ச நேரம் பிஃபோர் இதை பொரிச்சிட்டு சாப்பிட்டாவே சூப்பராக சுட சுட மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோ டேஸ்டியான கடலை vadai ரெடி ஆயிடுச்சு, masala vadai. இதை ஒன்னொரு பேட்சும் இதே மாதிரி நான் செஞ்சுக்கிட்டேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க பர்த்டேயில் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye, take care.